ஐயா வணக்கங்கய்யா.
ஓ,
இப்போ நான் வந்து ரொம்ப வருஷங்களாக பலதரப்பட்ட தியானங்கள் பண்ணியிருக்கிறேங்கய்யா. டிரான்ஸ்டென்டல் meditation பண்ணியிருக்கிறேன், வாசி பண்ணுறேன், இப்போ வந்து விபாசனா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் சொல்கிற இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் இது வந்து ஒரு பெரிய வித்தியாசமான அணுகுமுறை, ஒரு புரட்சிகரமான அணுகுமுறைங்கிறது என்னால் உணர முடியுது. சரி, இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, சரி இனிமேல் வந்து நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி அகத்தை பற்றி கவலைப்படாமல் புறத்தை பண்ணி பண்ணிக்கலான்ட்டு. இப்போ இதை தான் பல ஞானிகள் வந்து பல விதமான வார்த்தைகளில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ்னாரு ஜேகே, அப்சர்வர் அப்சர்வ்டுன்னாங்க, அல்லது அன்கண்டிஷனல் லவ்னாங்க, அல்லது ஏதாவது ஒரு அந்த மாதிரி பல பல விஷயங்களால் கவரப்பட்டிருக்கிறோம். பட் அதுக்கோசரம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கிறோம். பட் அதுக்கு உண்டான பலன் வந்து இன்னும் கிடைக்கல. ஓகே, கிட்டத்தட்ட நான் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பலதரப்பட்ட தியானங்கள் பண்ணிக்கிட்டு வரேன். பட் இருந்தாலும் அந்த விபாசனா பண்ணும்பொழுது ஒரு சில நல்ல புரிதல் வருது, நல்ல இது வருது. இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து நம்ம அகத்தை வந்து அப்படியே விட்டுடலாம், அதை பற்றி கவலைப்பட வேணாம் அப்படிங்கிறோம். பட் அந்த விபாசனாவில் என்ன சொல்கிறாங்க, மைண்ட் பாடி கோஆர்டினேஷன். ஸோ இப்போ உங்களுடைய மனதில் என்ன தோணுதோ அது வந்து பாடியிலையும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ அதனால் அந்த சென்சேஷனை ஃபீல் பண்ணுங்கள். அந்த சென்சேஷனை ஃபீல் பண்ண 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 அதுவும் அனிச்சாங்கிறாங்க. தோன்றுறது மறையுது, தோன்றுறது மறையுது, இதுதான் தத்துவம். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி அது வந்து ஒரு அரை செகண்ட் ஒரு செகண்ட் தான் அந்த thought வருது, போயிடுது. ஸோ அதை பெருசாக எடுத்துக்க வேணாம். அதை நாளடைவில் அப்சர்வ் பண்ண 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 எல்லாமே அனிச்சை, இது வந்து நமக்கு தேவையில்லைன்னு நம்மளே விட்டுடுவோங்கிறாங்க. பட் அதை செய்யும் பொழுது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செய்கிறோம். பட் இப்போ ஒரு நல்ல புரிதல் இப்போ நீங்கள் சொல்கிறதுல கிடைக்குது. ஸோ இப்போ நான் என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ நான் இனிமேல் வீட்டுக்கு போயிட்டு இந்த புரிதலோடு பண்ணலாமா, அல்லது அந்த தியானத்தை பண்ணாமல் இதை பண்ணணுமா, அல்லது பண்ணிக்கிட்டே இதை புரிதல் பண்ணணுமா? நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, ஒருவேளை இந்த இத்தனை வருஷம் அந்த தியானங்கள் பண்ணினதுனால தான் இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறோம் மனதை வந்து அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க அப்படிங்கிறோம். இப்போ அந்த புரிதல் வந்து எனக்கு கிடைச்சதே அந்த தியானத்தினால தான் நான் நினைக்கிறேன். ஒரு சாதாரண புதுசாக இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களால வந்து அதை பிரித்து பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. தன்னிலை தன்னை வந்து அதை விட்டுட்டு பண்ணுறது வந்து அவங்களால உணர முடியுமான்னு தெரியல. ஏன்னா இப்போ இந்த இது ஃப்ரீடம் கொடுத்ததுக்கு காரணமே அந்த தியானம் தான். ஸோ பல ஞானிகள் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு முயற்சி கைவிடும்போது தியானம் க இது கிடைச்சிடுதுங்கிறோம். இப்போ அந்த அவங்க கை கூடினத்துக்கு காரணமும் அவங்க அந்த பல தரப்பட்ட எஃபர்ட்ஸை பண்ணி அதை விடும் பொழுது தான் கிடைக்கிது. ஸோ இப்போ என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ நான் வந்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணலாங்களா, அல்லது அது கூடயே வந்து தியானமும் ஃபாலோ பண்ணலாமா?
அதாவது இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஞானத்துக்கும் லிபரேஷனுக்கும் இது மட்டுமே போதும்.
சரிங்க.
தியானத்தினுடைய நோக்கம் வந்து என்னென்னு சொன்னால், நீங்கள் செயல்களில் செயல்களை வந்து கொஞ்சம் மன அமைதியோடு செய்கிறதுக்கு வைக்கிறதுக்கு வேணால் சில சில செயல்கள் வந்து மன அமைதியோடு செய்கிறதுக்கு நீங்கள் தேவைப்படும்.
ஆ சரி,
ஒரு மன அமைதியோடு ஒரு செயலை செய்கிறாருன்னு சொன்னால் அதுக்கு அந்த ஒரு எக்ஸ்டர்னல் யூஸுக்காக தியானத்தை வச்சுக்கலாம். நீங்கள் பண்ணுற தியானமே வந்து ஞானத்துக்காகவும் லிபரேஷனுக்காகவும் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
வேண்டியது இல்லைங்க.
ஏன்னா நீங்கள் உங்களை வடிவமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை இயற்கைக்கு விடுறதுக்கு நீங்கள் செயற்கையாக எந்த முயற்சியும் தேவையில்லை. உங்களை இயற் நீங்கள் எப்படி இருந்தாலும் இயற்கையாக தான் இருக்கிறீங்க. இந்த இயற்கைக்கு வந்து செயற்கை தேவையில்லை. ஆனால் செயல செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாமே செயற்கை தான். அங்கே வந்து உங்கள் மனசு வந்து கொஞ்சம் நிதானமாகவும் அமைதியாகவும் இருந்ததுன்னா உங்கள் செய்கிற செயல்களை கொஞ்சம் நிதானமாக செய்யலாம்ங்கிற மாதிரி ஒரு ஒரு இதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் இப்போ நாங்களும் சொல்கிற தியானங்கள்லாம் கற்றுக் கொடுக்குறதுமே கூட வெளியே உள்ள வேலைகளுக்குன்னு சொல்லி தான் கற்றுக் கொடுக்குறோம். உங்களை நல்லா வச்சுக்கிட்டு இருக்காகன்ட்டு இல்லை, உங்களை வந்து இயற்கைக்கு விட்டுருங்க, அவ்வளோதான்.
சரி
செயல்களுக்கு எடுத்துக்கிடுங்க. இது எந்த தியானம் வேணாலும் பண்ணுங்க, அது செயல்கள் சம்மந்தமாக புறத்துக்காக பண்ணுங்க.
சரிங்க. இன்னொரு கேள்விங்க. இப்போது சாதாரண மக்கள், இப்போ என்னுடைய பையனே இருக்கிறான், அவன் என்ன கேட்குறான், ஏன் டெண்டுல்கர் வந்து என்ன படித்தார், கிரிக்கெட்டில் சாதிச்சு இல்லையா, இப்போ படிக்காத மேதை காமராஜருங்கிறோம், அல்லது எம்ஜிஆரோ அல்லது கருணாநிதியோ என்ன படித்தாங்க, அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகலையா? ஸோ இப்போ இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டோ இளைய சமுதாய மக்கள் மனதில் பதியும் பொழுது அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி போகுதுன்னா, ஸோ இப்போ நம்ம எதையுமே படிக்க வேண்டியதில்லை, படிக்காத ஆனால் படிக்காமல் சக்ஸஸ் ஆகிறதுங்கிறது கோடியில் ஒருத்தர். ஆனால் இவங்க வந்து ஒரு மிஸ்இன்டரப்ட் பண்ணிக்கிட்டு அப்படி இல்லாமல் இருக்கு. அந்த மாதிரி இப்போ இவங்க உங்களுடைய புரிதல் வந்து ஒரு சிலர் வந்து என்ன நினைக்கலாம், சரி நம்ம தியானமே ட்ரை பண்ணவே வேணாம், இதை மட்டும் பண்ணுனா போதும் அப்படின்னு எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்களா? அல்லது அது மாதிரி பண்ணாலும் அது சக்ஸஸ் ஆகுங்களாங்க?
இல்லை, இப்போ ரமணர்லாம் தியானம் பண்ணியெல்லாம் அந்த நிலைக்கு வரல, அவர் அப்படியே வந்துட்டார். பட் இருந்தாலும் என்னன்னு சொல்லி சொன்னால், இது கொஞ்சம் பேக்ரவுண்டு இருந்தால் அது நம்ம புக்கில் அப்படி தான் எழுதியிருக்கிறோம். ஒரு பேக்ரவுண்டு வேணும், ஒரு ஒரு பேக்ரவுண்டு இருந்தால் தான் நீங்கள் இதை புரிஞ்சுக்கிட முடியும்னுட்டு எழுதியிருக்கிறோம்.
புரிய முடியும். ஆ சரிங்க.
எல்லாருக்கும் புரிஞ்சுக்கிடாது, அவங்களுக்கு இதில் ஆர்வமும் இருக்காது. ஒரு பேக்ரவுண்ட் நீங்கள் அதெல்லாம் பண்ணி பார்த்து ஒரு முயற்சி பண்ணவங்களுக்கு தான் டக்குனிட்டு புரியவும் செய்யும். அதனால் ஒரு பேக்ரவுண்டு இருந்தால் தான் நல்லது.
கடைசி கேள்விங்க.
ம்
இப்போ நீங்கள் சொன்னதில் வந்து ஒரு ஒரு பேங்க் மேனேஜர் வந்து இந்த மொபைல் ரிங் ஆன உடனே அவருக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணும்போது தான் நீங்கள் வந்து இந்த இதை பற்றி சொன்னீங்க.
ம் ம்
நீங்கள் அதாவது த திங்கிங் வந்து அந்த சமயத்தில் தான் சொன்னேன், நீங்கள் அப்போ தான் கண்டுபிடிச்சேன் நீங்கள்.
அதான் அந்த thought டுன்னா என்ன, திங்கிங் என்ன, அந்த டெர்மினாலஜியை கண்டுபிடிச்சது அப்போ தான் அவருக்காக கண்டுபிடி.
இப்போ நீங்கள் வந்து இப்போ ஞானம் அடைந்து அந்த சமயத்தில் இது இதை உணர்ந்து அல்ல அல்லது உணர்ந்ததை வந்து அப்போ தான் சொன்னீங்களா, அல்லது அந்த சமயத்தில் தான் உங்களுக்கு அது தோணுச்சான்னு கேட்குறேங்க.
ஆமாம். இல்லை, அது வந்து நம்ம வந்து அது பிறகு பிறகு நம்ம வந்து எல்லாத்தையும் விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம பாணிகளில் விளக்கம் சொல்கிறோம். ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைக்கு சம சார்ந்து பிரச்சனை சார்ந்து விளக்கம் சொல்லும் பொழுது தாட்னா என்ன, திங்கிங்னா என்ன பிரித்து சொல்கிறோம்.
சரி.
முதல்ல அந்த மாதிரி கிடையாது. முதல்ல வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண தேவையில்லைங்கிறது தான் நம்ம கண்டுபிடிச்சது. அகத்தளவில் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை, நம்ம நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கும்போது உங்களை இயற்கைக்கு விட்டுறணுங்கிறது தான்.
சரி.
இப்போ இது வந்து செயல் சார்ந்து நம்ம மனசை எப்படி வச்சுக்கிடுறதுங்கும் பொழுது தாட்னா என்ன, திங்கிங்னா என்னங்கிறத பிரிச்சும் பொழுது இது வந்து ஒரு இஷ்யூவை வந்து அட்டன் பண்ணுறது, ஒரு பிரச்சனையை அட்டன் பண்ணுறதுக்கு இந்த கிளாசிஃபிகேஷன் தேவைப்படுது. அது அப்புறம் லேட்டராக கண்டுபிடிச்சது தான். அப்புறம் இதே மாதிரி தான் நிறைய இதுகள் இருக்கு. இப்போ நான் அடுத்தாப்புல நாளைக்கு என்னோட கான்சியஸ் மைண்ட், டோட்டல் மைண்டுன்னு சொல்லி என்னொன்று டெவலப் பண்ணி சொல்லுவோம். அதுதான் பார்ட் டூ. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். அவ்வளோதான். இது விளக்கம் சொல்கிறதுக்காக, அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுற பர்பஸுக்காக கொஞ்சம் அப்டேட் பண்ணுறது தான். ஞானங்கிறது ஒன்றே தான், ஒன்றும் வேண்டியதில்லை, எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்ட வேண்டியதாங்கிற மாதிரி சரணாகதி மாதிரி தான், எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்ட வேண்டியதான்.
சரிங்க.
ஏன்னா ஒரு காலத்தில் என்ன சொன்னால் நம்ம அறியாமலேயே அடையிறது அடையிறதுங்கிற லாங்குவேஜில் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த விடுறதுங்கிற லாங்குவேஜுக்கே வரல. இப்போ விடுறதுங்கிற லாங்குவேஜ் தான் நான் ஞானம் சம்மந்தப்பட்டது.
சரி.
இப்போ அடையிறது, ஒரு இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுங்கிறதெல்லாம் புறம் சார்ந்தது. அப்போ அங்கே நம்ம ஏதாவது செய்யணும், ஏதாவது ஒன்று சாதிக்கணும், அதுக்கு நம்ம இந்த முயற்சிகள்லாம் தேவை.
சரி. இது மிகப்பெரிய புரிதலுங்க, மிக புரட்சிகரமான கருத்துங்க. சரி.
சரி, அதான் எல்லாமே அப்டேட் ஆகிட்டு இருக்கல, அதனால இதுவும் ஒரு அப்டேட் ஆகிட்டுன்ட்டு வச்சுக்கோங்க, அப்டேட்டட் வெர்ஷன், அவ்வளோதான்.
சரி.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் பிப்ரவரி மாதம் நடைபெறுகிறது. நாள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது.
ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.